வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் இரவு நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பள உயர்வு வெளியான மகிழ்ச்சி தகவல். எதிர்வரும் திங்கட்கிழமை எரிபொருள் தீர்ந்துவிடும், வெளியான அதிர்ச்சி தகவல். இரணைமடு குளத்தின் வான்கதவுகள் திறப்பு, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பேருந்தும் லொரியும் மோதி கோர விபத்து. இரண்டு மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் இதுவரை 12 பேர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய மேலும் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினரால் மினுவாங்கொடையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த சந்தேக நபர்கள் கைதாகியுள்ளனர். குற்றத்தை வழிநடத்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட தொலைபேசி சிம் அட்டையை வழங்கிய சந்தேக நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதுவரை 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கான அடிப்படை சம்பளத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற விவாதத்தின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது தாதியர்களின் சேவைகளுக்கான அதிகரிக்கப்பட்ட சம்பளம் குறித்தும் நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், இலங்கையில் சுமார் 8200 தாதியர்கள் பணிபுரிகின்றனர். தாதியர் ஒருவரின் அடிப்படை சம்பளம் ரூபா 32,525 ரூபாயாகும். அந்த தொகையை ரூபா 54,920 நாங்கள் அதிகரித்தோம். ஒரு மணி நேரத்திற்கு 215 ரூபாயாக இருந்த அவர்களின் மேலதிக நேர கொடுப்பனவை 75 ரூபாய் அதிகரித்து 290 ரூபாயாக உயர்வடையும். ரூபா 1084 இருந்த தினசரி சம்பளம் ரூபா 1831 அதிகரிக்கப்படுவதுடன் முதல் நியமனம் பெற்ற பிறகு 5 வருடங்கள் வேலை செய்பவர்கள் பற்றியே தெரிவிக்கின்றேன். மேலும் ஏப்ரல் முதல் அவர்களுக்கு குறைந்தபட்ச மொத்த சம்பளம் 1,33,640 ஆகும். அதே நேரம் 9,400 இரண்டாம் நிலை தாதியர்கள் உள்ளனர். அவர்களின் அடிப்படை சம்பளம் ரூபா 37,636. இது ரூபா 64,500 உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது அடிப்படை சம்பளம் மட்டும் ரூபா 26,864 உயர்த்தப்பட்டுள்ளது. முன்பு ஒரு மணி நேரத்திற்கு ரூபா 255 இருந்த ஓடி கட்டணம் ரூபா 90 அதிகரித்து ரூபா 345 உயர்த்தப்படும். ரூபா 1881 இருந்த தினசரி கொடுப்பனவு ரூபா 2150 உயர்த்தப்படும். பின்னர் அவர்களின் மொத்த சம்பளம் கணிசமாக அதிகரிக்கப்படும். முதல் வகுப்பில் 16,000 பேர் வேலை செய்கிறார்கள். அவர்களின் தற்போதைய அடிப்படை சம்பளம் ரூபா 44,965.
இந்த அடிப்படை சம்பளம் ரூபாய் 77,850 அதிகரிக்கப்படும். அதாவது அடிப்படை சம்பளத்தில் 32,885 அதிகரிக்கப்படும். இப்போது ஒரு மணி நேர ஓட்டி 305 ரூபாயாக உள்ளது. இது 420 ரூபாயாக அதிகரிக்கும். ரூபாய் 2,248 ஆக இருந்த தினசரி கொடுப்பனவு ரூபாய் 2,595 அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இதேவேளை 6,000 உயர் தகுதி வாய்ந்த தாதியர்கள் தற்போது சேவையில் உள்ளனர். இந்த நபர்கள் 22 வருட சேவைக்கு பிறகுதான் பதவி உயர்வு பெறுகிறார்கள். தற்போதைய அடிப்படை சம்பளம் 53,035 ரூபாவாகும். இது ரூபா 92,460 ஆக உயரும். ரூபா 350 செலவாகும் ஒரு ஓட்டி மணி நேரம் ரூபா 500 ஆகிறது. ரூபாய் 2,651 இருந்த தினசரி உதவித்தொகை ரூபாய் 3,082 அதிகரிக்கப்படும். மேலும் இலங்கையில் தற்போது சுமார் 415 சிறப்பு தர தாதியர்கள் உள்ளனர். சுமார் 27 வருட சேவைக்கு பிறகு இவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறது. இவர்களின் அடிப்படை சம்பளம் ரூபாய் 54,235 ஆகும். இது ரூபாய் 94,060 ஆக அதிகரிக்கப்படும். அவர்களுக்கான ஒரு மணி நேரத்திற்கு ரூபாய் 395 ஆக இருக்கும் தொகை ரூபாய் 545 அதிகரிக்கப்படுவதுடன் தினசரி கொடுப்பனவு ரூபாய் 2,711 ரூபாய் 3,135 அதிகரிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். தற்போது நாட்டில் நிலவும் மழையுடன் கூடிய காலநிலையினால் இரணைமடுக்குளத்தில் நீர்வரத்து அதிகரித்து வருகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கூடுதல் நீரை வெளியேற்றும் நோக்கில் இரணைமடுக்குளத்தின் வாயில்கள் இன்றைய தினம் திறக்கப்பட்டது. 4 வான்கதவுகள் 6 இன்ச்சு அளவுக்கு திறக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் குளத்தின் கீழ்ப்பகுதியில் உள்ள மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இதேவேளை கந்தளாய் குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் இன்று 10 வான்கதவுகளும் அரை அடிக்கு திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கந்தளாய் குளத்தின் மொத்த நீரின் கொள்ளளவு 1,14,000 கன அடியாகும். இந்த கொள்ளளவுக்கு நீரின் கொள்ளளவு தற்போது உயர்ந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது வினாடிக்கு 1000 கன அடி அளவு நீர் வெளியேறி வருகின்றதாகவும் கந்தளாய் நீர்ப்பாசன பொறியியலாளர் சிந்தக சுரவீர தெரிவித்துள்ளார். இதேவேளை அழுத்தோயா குளத்தின் நீர்மட்டம் 8 அடியாக உயர்ந்துள்ளதால் அதனுடைய 6 வான்கதவுகள் அரை அடி அளவுக்கு திறக்கப்பட்டுள்ளதாக அதன் பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதனால் அறுவடைக்கு தயாரான நிலையில் இருந்த நூற்றுக்கணக்கான வயல் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பேருந்து ஒன்றும் லொரி ஒன்றும் மோதிக்கொண்ட விபத்தில் 33 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து இன்று மூதூர் பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்த 33 பேரில் 18 பேர் பெண்கள் என எமது செய்தியாளர் தெரிவித்தார். மினுவங்கொடையிலிருந்து சேருவிலவில் உள்ள வில்கம் விகாரைக்கு யாத்ரீகர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தே விபத்தில் சிக்கியுள்ளது.
தொடர்ந்து பெய்து வரும் மழையை கருத்தில் கொண்டு இரண்டு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி பதுளை மாவட்டத்தில் கந்தகெட்டிய, பசறை, ஹாலிஎல, பதுளை, ஹப்புத்தள, மீகஹகிவுல, ஊவா பரணகம மற்றும் சொரணா தோட்ட ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், நுவரெலியா மாவட்டத்தில் வலப்பனை பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு இன்று மதியம் 12:30 மணி முதல் நாளை மதியம் 12:30 மணி வரை அமுலில் இருக்கும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள எரிபொருள் நிலையங்களில் எரிபொருள் திங்கட்கிழமைக்குள் தீர்ந்து போகக்கூடும் என்று இலங்கை எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. ஊடக சந்திப்பில் இன்று உரையாற்றிய போதே சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தனநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த துணைத் தலைவர் சந்தனநாயக்க, இன்று முதல் புதிய விநியோக கோரல்கள் எதுவும் பெட்ரோலிய கூட்டு தாபனத்திற்கு வழங்கப்படாததால் திங்கட்கிழமைக்குள் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும் என கூறியுள்ளார். கடந்த காலங்களில் சங்கம் ஒருபோதும் வேலை நிறுத்த நடவடிக்கையில் ஈடுபடவில்லை என்றாலும் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்பட்ட 3% கொடுப்பனவை நீக்கிவிட்டு அதை புதிய சூத்திரத்தால் மாற்றுவதற்கான இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தற்போதைய முடிவால் தங்களுக்கு வேறு வழி இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தன்னிச்சையான முடிவுகளை எடுத்ததற்காக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபன தலைவர் மற்றும் முகாமைத்துவ பணிப்பாளரை குற்றம் சாட்டிய சந்தனநாயக்க பிரச்சினையை தீர்க்க விரைவான நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியை வலியுறுத்தியுள்ளார். அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பள உயர்வு வெளியான மகிழ்ச்சி தகவல். எதிர்வரும் திங்கட்கிழமை எரிபொருள் தீர்ந்துவிடும், வெளியான அதிர்ச்சி தகவல். இரணைமடு குளத்தின் வான்கதவுகள் திறப்பு, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பேருந்தும் லொரியும் மோதி கோர விபத்து. இரண்டு மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் இதுவரை 12 பேர் கைது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.